இப்போ சாய்ச்சியோட நெக்ஸ்ட் கிஃப்ட்டை இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அம்மா, நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓய்.
ஓ, என்னடா ஷாக்கா இருக்கும் வாட்ச்.
வாவ், வாட்ச். அம்மா வாம்மா, ஓப்பன். அம்மா, எப்படிம்மா ஓப்பன் பண்ணி காட்டு?
ஓ சாய்ச்சிக்கு சூப்பரா.
அம்மா, ஓப்பன். பெரிய பெரிய ஐட்டம் நான் போட்டுக்கிறேம்மா.
சூப்பர், கரெக்ட். அப்ப நான் கட்டக்கூடாது. நான் கட்டக்கூடாது அப்போ. சரி, நீ பெரிய பிள்ளை ஆயிட்டு போட்டுக்கோ. இந்த Gift பிடிச்சிருக்கா சார்?
வச்சிருக்குமா.
அப்ப நம்ம என்ன சொல்லலாம்?
Thank you அத்தை.
Thank you so much.
Thank you so much.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் வளர்ந்ததும் கட்டிக்குவேன்.
நான் வந்ததும் கட்டிப்பேன்.
நெக்ஸ்ட் என்ன Gift அப்படின்னு சொல்லி வாங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு சாய்ச்சி பாப்பாவுக்கும் அந்த Gift இதுதான்.
அம்மா, சரி, யாரு பேர் போட்டிருக்கு பாரு.
சாய்ச்சி.
சாய்ஸ்ரீயா?